ஓம் சக்தி. எங்கள் வீட்டின் அருகே ராஜகோபாலன் என்பவர் இருந்தார். அவர் மிகுந்த செல்வந்தரும் இறைவனிடம் மாறாத அன்பும் பக்தியும் கொண்டவர். 1990களுக்கு முன்பு இவரது பேரனை தொழில்நுட்ப கல்லூரியில் சேர்ப்பதற்காக கையில் பணத்தை வைத்துக்கொண்டு பல ஊர்களுக்கும் சென்று முயன்று பார்த்தும் எந்த கல்லூரியிலும் இடம் கிடைக்கவில்லை. அந்த சமயம் நமது Melmaruvathur தொழில்நுட்ப கல்லூரி ஆரம்பித்து நமது பங்காரு அம்மா அவர்கள் ஒவ்வொரு வார வழிபாட்டு மன்றத்திற்கும் ஒரு சீட் வழங்கிய தருணம். இச்செய்தி அறிந்த ராஜகோபாலன் எங்கள் வழிபாட்டு மன்ற பொறுப்பாளரை அணுகி அந்த வாய்ப்பினை தனது பேரன் பாலமுருகனுக்கு பெற்றுத் தரும்படி கேட்டுக்கொண்டார். அவரும் சம்மதம் தெரிவித்து ஒரு நாளையும் கிழமையையும் குறிப்பிட்டு அந்த நாளில் தன்னை எதிர்பார்க்க வேண்டாம், தாங்கள் Melmaruvathur சென்று விடுங்கள், நான் இரவு எவ்வளவு நேரமானாலும் வந்துவிடுவேன் என கூறி அனுப்பி வைத்தார். அதன்படி ராஜகோபாலும் முதன்முறையாக Melmaruvathur சென்று புற்று மண்டபம் முன்பாக படுத்துக்கொண்டு நள்ளிரவு வரை மன்ற பொறுப்பாளர் வராததால் தூக்கம் வராமல் புரண்டபடி இருந்தார். இங்கு யாரை எப்படி பார்க்கப் போகிறோம் என்று யோசித்தபடி இருந்தார். விடியற்காலை குளித்து அன்னையை வேண்டிக் கொண்டு மன்ற தொண்டரை நம்பி வந்துவிட்டேன், நீ என்ன செய்வாயோ ஏது செய்வாயோ, எனக்கு ஒரு வழிகாட்டு தாயே என்று வேண்டிக் கொண்டு தொண்டரை எதிர்பார்த்து காத்திருந்தார். காலை 9 மணி வரை அவர் வரவில்லை. சற்று நேரத்தில் பங்காரு அம்மா அவர்கள் ஆலயம் வந்தார்கள். இவருக்கு யாரென்று தெரியவில்லை. பக்கத்தில் இருந்தவர் இவர்தான் பங்காருடிகளார் என்று கூற கேட்டு பின் வணங்கினார். நமது பங்காரு அம்மா அவர்கள் இரண்டாம் முறை வலம் வரும்போது இவர் அருகே சுற்றும்போது நின்று, பாலமுருகனுக்கு பாலிடெக்னிக் சீட்டு வேணும், அதுக்கு தானே நீங்க வந்திருக்கீங்க என்று தனது சுட்டு விரலை காட்டி கேட்டுவிட்டு என்னை அங்கே வந்து பாருங்க என்று அருட்குடம் நோக்கி கையசைத்து விட்டு சென்றார்கள். அவரோ பரவசமாகி, நாமே இப்பொழுதுதான் இங்கு வந்துள்ளோம், எனது பெயரை கூட யாருக்கும் சொல்லவில்லை, என் பேரன் பெயர் வந்த நோக்கம் யாருக்கும் தெரியாது, முதன்முறையாக இவரை பார்த்ததற்கே இப்படி என்றால் இனி என்னென்ன அதிசயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறதோ என்று பரவசமானார். அது சமயம் நமது அம்மா பாலிடெக்னிக் முதல்வரை அழைத்து, இவருக்கு ஒரு பாலிடெக்னிக் சீட்டு வேணும், என்ன இருக்குதா என்று கேட்டார்களாம். இல்லைங்கம்மா, எல்லாம் நிறைவடைந்து விட்டது என்றிருக்கிறார் முதல்வர். அதற்கு பங்காரு அம்மா அவர்கள், இல்லை இல்லை, ஒரு சக்தி கோட்டா இருக்குது, அதை இவருக்கு கொடுத்துடு என்றிருக்கிறார்கள். முதல்வரும் ராஜகோபாலனிடம் முகவரி வாங்கி கொண்டு கடிதம் வந்தவுடன் பேரனை அழைத்து வந்து சேர்த்து விடுங்கள் என கூறிவிட்டார். அம்மாவின் அன்பினால் திக்குமுக்காடி போன ராஜகோபாலன் பையில் வைத்திருந்த பணத்தை அம்மாவின் முன் வைத்திருக்கிறார். அம்மாவோ வேண்டாம் என கையசைத்து விட்டார்களாம். கையில் பணத்தை வைத்துக்கொண்டு எங்கெல்லாமோ சுற்றினோமே, எங்குமே கிடைக்காத நிலையில் ஒரு பைசா கூட வாங்காத நம் அம்மாவின் கருணையை எண்ணி அங்கு கட்டிடப்பணி நடந்து கொண்டிருப்பதை பார்த்து 10,000 ரூபாய் பணத்தை அறநிலையில் செலுத்திவிட்டு வந்திருக்கிறார். இந்த தகவலை எனது பையனை அம்மா அவர்கள் Melmaruvathur பள்ளியில் சேர்க்கச் சொன்னபோது, நீண்ட காலம் குழந்தையில்லாமல் அம்மாவின் அருளால் கிடைத்த குழந்தையை எப்படி பிரிவது என யோசித்த போது ராஜகோபாலன் அவர்கள், அம்மா பேச்சுக்கு மறுபேச்சு இல்லை, அவர் சொன்னா சொன்னதுதான், நீ உடனே போய் சேர், எப்படி ஃபீஸ் கட்டுறது, பிரிந்து இருப்பது என்ற கவலை உனக்கெதுக்கு, எல்லாம் அவரே வழிகாட்டுவார் என கூறி தைரியம் கொடுத்து என் பையனை பள்ளியில் சேர்க்குமாறு கூறினார். ஓம் சக்தி.